Bakthiglitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான Guru Vakkira peayarchi பலன்களை வந்து காணவிருக்கும். அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் அவருடைய வக்ர நிலை இருக்கும். அதற்கப்புறம் அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்ர காலகட்டத்தில் கன்னி ராசிக்கு குருவானவர் நமக்கு நாலு ஏழு குடையவர். இப்ப ஒன்பதாம் இடத்திலிருந்து நமக்கு வக்ர நிலையை அடைகிறார். ஏன்னா அவர் வந்து பாதகாதிபதி கூட, பாதகாதிபதி வந்து வக்ரமாகும் பொழுது சாதகமான பலனையே தருவார். உங்க சுயஜாதகத்துல நல்ல தசாபுத்தியும் நடக்குது அப்படின்னும் பொழுது அருமையான பலன்கள். ஏன்னா கன்னிக்கு ஒன்பது பாகிஸ்தானத்துல வந்த குரு இது வரைக்கும் இன்னும் வந்து நல்ல பலன்களே நடக்கல. நாங்க நிறைய எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு குழப்ப நிலையே இருக்கு, ஒரு உடல் ஆரோக்கியத்துல வந்து ஒரு கஷ்டம், எந்த ஒரு சூழலையும் ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸே இல்லை அப்படின்றவங்களுக்கு அவங்க முயற்சிகள், தடைப்பட்ட முயற்சிகள்லாம் இப்ப வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். நாளைக்கு முன்னாடி போட்டதுங்க அப்படின்ற முயற்சிகள்லாம் இப்ப வந்து நல்லா வந்து ஒரு உங்களுக்கே வந்து மறந்து போயிருப்பீங்க. அந்த ஒரு முயற்சி போட்டு அந்த ஆபீஸ்ல போய் நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணி வந்ததெல்லாம் நல்ல ஒரு சம்பள உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வுடன் ஒரு நல்ல பணி மாற்றம்லாம் இந்த காலகட்டம் கிடைக்கும். மாற்றங்கள் ஏற்படும் காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் வந்து ஒரு தொழில் மாற்றம், ஒரு வீடு மாற்றம், இடம் மாற்றம் இதெல்லாம் வந்து தாராளமாக பண்ணிக்கொள்ளலாம் கன்னியை பொறுத்த வரைக்கும். இது வரைக்கும் குழந்தை பிறப்புல வந்து தடை தாமதம் இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்ல வந்து ஒரு மருத்துவம் கிடைத்து குழந்தை பிறப்பது இல்லை, இயற்கையாக என்னுடைய பரிபூர்ண அருள் கிடைப்பது. ஏன்னா ஐந்து என்ற பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வந்து அவர் பார்க்கணும். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் நல்லா இருக்கும் பொழுதுதான் நம்ம வாழ்க்கையில ஒரு படி வந்து மேல முன்னுக்கு வரும். அதனால வந்து இந்த காலகட்டம் நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அஹ் பணி மாற்றம், நல்ல ஒரு பொருளாதார வருவாய், ஒரு வீடு, வண்டி, வாகன, யோகன சேர்க்கையெல்லாம் நல்லா சிறப்பா கிடைப்பது, ஒரு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் ஆஹ் வந்து ஒரு சொத்துக்கள் அமைவது, ஒரு பூர்வீக சொத்து, ஒரு உயிர் சொத்து ஒரு சிலருக்குலாம் அந்த காலகட்டம் கிடைப்பது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள், நீண்ட கால ஆசைகள், எதிர்கால கனவுகள், திட்டங்கள் இதெல்லாம் இப்ப வந்து கன்னிக்கு வந்து ரொம்ப சிறப்பாகவே நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்துல குறைபாடு இருந்தது, அதற்கான ஒரு நல்ல மருத்துவம் கிடைப்பது, ஒரு நீண்ட தூர ஆன்மீக பயணம், பெரியவர்களுடைய ஆசி இதெல்லாம் கிடைப்பது, திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து இது வரைக்கும் வந்து ஒரு நல்ல வரனே கிடைக்கல அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலம் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வரன் அமைவது. அதே போல காதல் திருமணம் எல்லாம் வீட்டுல பேசி பெற்றோர்களுடைய சம்மதம் கிடைத்து இந்த காலகட்டம் மனதிற்கு பிடித்த மாதிரி பண்ணி கொள்வது.
அதே போல முதலீடுகள், ஒரு சிலர்லாம் வந்து முதலீடுகள் பண்ணி அந்த முதலீடுகள் மூலம் ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் அடைவது, அந்த போல எல்லா விஷயங்களையும் தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, அதே போல உறவுகள்ல வந்து ஒரு மனக்கசப்பு இருந்தது, குடும்ப உறவுகள்ல எங்க அம்மா கிட்ட பேசல, எங்க அப்பா கிட்ட பேசல, எங்க கணவன் வழி மனைவி வழியெல்லாம் உறவுகள் இருந்தா, இல்ல நாங்களே வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து சண்டை போட்டு பிரிஞ்சிருந்தோம், இந்த காட்ட தோஷம் கால தோஷம் இருந்தா சண்டை போட்டு ஒரு சிலர் கோர்ட்டுக்கே வந்து போயிருப்பாங்க. அதுல இருக்கிறவங்க ஒரு சிலருக்கெல்லாம் அந்த பிரச்சனைகளுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குது. நல்ல தசாபுத்தியே இருந்துச்சுன்னா அவங்களே பேசி ஒரு ரீயூனியன் ஆயிடுவாங்க. இல்லைன்னா மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல பிரிந்து அவர்கள் மறுமணத்திற்கு ஏற்பாடு பண்ணிக் கொள்வது, இல்ல தொழில் சார்ந்த விஷயமா பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்றவங்களுக்குலாம் மனம் குழந்தைகளையும் மனைவியும் காண வருவது, இல்ல வெளிநாட்டு வேலைக்காக காத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு அங்க வந்து கிடைப்பது, ஒரு பிஆர்க்குலாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோன்றவங்களுக்குலாம், இல்ல அங்கேயே ஒரு தொழில வந்து ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கணும் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வந்து சிறப்பாக கிடைக்கப்படுவது. இதெல்லாமே வந்து கன்னிக்கு வந்து ரொம்ப சிறப்பான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து மன அழுத்தம் தீந்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் மேம்படும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாய் தந்தையருடைய ஆரோக்கியம், குடும்பத்திலேயே ஆரோக்கியம் வந்து நல்லா மேலோங்கும். அதே போல மாணவர்களுக்கு நல்ல ஒரு வெளிநாட்டு கல்வி, அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆஹ் லோன் கிடைச்சு அவங்க நல்ல மனசுக்கு இஷ்டப்பட்ட படிப்பு, இது வரைக்கும் அரியர்ஸ் எல்லாம் வச்சு பயந்து கொண்டு இருந்தவங்க அந்த அரியர்ஸ் எல்லாம் பினிஷ் பண்ணிடுவீங்க. அதே போல நம்ம காலகட்டம் நல்ல தன வருவாய் இருக்கும். அவருடைய கடன் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மன அழுத்தத்தோடயே இருந்தவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் மன அழுத்தம் தான் எதையுமே செய்ய விடாம செய்யும். அந்த மன அழுத்தம் எல்லாம் நீங்கி இப்ப வந்து ஒரு மன மகிழ்வும் மன நிறைவான நல்ல பலன்களை பெற்றுடுவாங்க. வழக்கு எந்த வழக்கா இருந்தாலும் அந்த வழக்குகளை வெளிவரக்கூடிய தன்மை, அவங்க சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளுவாங்க. அவங்க வீடு, வண்டி, வாகனம் அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக அமையும். ஒண்ணுக்கு ரெண்டா டபுளாக வந்து வாங்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அருமையாக இருக்கு கன்னி ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு. ஆர்கியூமெண்ட்டை மட்டும் குறைச்சுக்கோங்க. ஆர்கியூமெண்ட்டை குறைச்சிட்டீங்கன்னா, அதே போல அந்த பர்ஃபெக்ஷனை மட்டும் எதிர்பார்க்காம இருந்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் வந்து என்னைக்குமே வந்து கன்னிராசி அன்பர்களுக்கு ஸ்மூத்தாவே போயிடும். கன்னிராசி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குரு வக்ர காலம் உங்களுக்கு வளமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுவே உங்க ஜாதகத்துல குரு வக்ரமா இருந்து உங்களுக்கு நல்ல தசாபுதிகள்லாம் நடக்கும் பொழுது, அப்படி இல்ல தசாபுதிகள் சிறப்பு இல்லைன்னும் பொழுது கொஞ்சம் கவனமாக நம்ம கடந்து வந்துடலாம். இதற்கும் வந்து நம்ம என்ன மாதிரியான ஒரு இறை வழிபாடுகள் எல்லாம் வந்து பண்ணி இந்த காலத்திலையும் முழுமையான பலனை பெற்றுக் கொள்வதோ இல்ல வந்து நம்மளை தற்காத்துக் கொள்வதோ என்பதுதான் இறை வழிபாடுதான். என்னைக்குமே வந்து கிரகங்கள் வந்து இறைவனுக்கு கட்டுப்பட்டதுதான். ஈசனுக்கு பவானியின் ஆஹ் ஈசன் அப்படின்னு சொல்லலாம் சிவபெருமான். இந்த காலகட்டம் சிவ வழிபாடு வந்து நீங்க செய்யும் பொழுது ரொம்ப அருமையான பலன்களை எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். பிரதோஷ காலத்துல ஒரு வில்வமோ பாலோ வந்து நீங்க வந்து அபிஷேக அர்ச்சனைக்கு வாங்கி கொடுக்கும் பொழுது அபரிமிதமான பலன்களை வந்து அதிகப்படியாக பெற்றுக்கொள்ளலாம். தடைகள்லாம் நீங்குவதற்கு விநாயகருடைய வழிபாடு, இருபத்தி ஓரு தடவை அவருக்கு வந்து நீங்க வந்து சுத்தி சுத்தி ஒரு சதர்கா விட்டு ஓம் கம் கணபதியே நமகா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து உங்க காரியங்களை மேற்கொள்ளும் பொழுது அனைத்து விதமான தடைகளையும் வந்து நீக்கி விடுவார். இந்த குரு வக்ர காலத்தில் நம்ம வந்து சிறப்பான பலன்களை பெற்றுக் கொள்வதற்கு வியாழந்தோறும் நம்ம வந்து குரு பகவானுக்கு மூன்று நெய் தீபமோ நல்ல நெய் தீபமோ ஏற்றி கொண்டக்கடலையை வந்து நம்ம பிரசாதமாக விநியோகிக்கும் பொழுதும், இல்ல மஞ்சள் நிற ஆடை வஸ்திரம் அவருக்கு மஞ்சள் நிற மலர்களை, குருநாளே நம்மளோட பெரியவர்கள் தான். பெரியவர்களுக்கிட்ட நல்ல ஒரு மதிப்பு மரியாதையோட நம்ம நடந்து கொள்ளும் பொழுது சித்தர் ஜீவசமாதி வழிபாடு, அதே போல மகான்களுடைய வழிபாடு வைத்துக் கொள்ளும் பொழுது இந்த குரு வக்ர பெயர்ச்சி, இந்த குருவால வந்து நமக்கு நன்மைகள் நடைபெறும். இல்ல ஒரு சாதகம் இல்லாத சூழல்கள்லாம் நம்ம எதிர்கொள்ளக்கூடிய தைரியத்தையும் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குருன்னும் பொழுது நம்ம வாழ்க்கையை வந்து இவராலதான் எனக்கு வழிகாட்டினாரு, இவராலதான் என்னுடைய வாழ்க்கை வந்து ஒரு மேன்மை அடைந்தது அப்படின்னு சொல்றீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சர்ப்ரைஸ் பண்றது, அவங்க வாழ்க்கையை கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்வது, அவங்களை சர்ப்ரைஸ் பண்ணுவது, நல்லா வந்து வந்து ஒரு ஞான ஞான வழியில இருப்பாங்க இல்லையா இந்த ஆன்மீகவாதிகள், அதே போல இந்த இந்த சன்னியாசிகள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் நீங்க ஆடை தானம் எல்லாம் பண்ணலாம். ஒரு ஜோதிடம் சொல்பவர்களுக்கு, ஒரு மத குருமார்களுக்கு, அதாவது பெரியவங்க நினைக்கிறீங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம வீட்டுல இருக்கிற பெரியவங்களை வந்து ஆஹ் வழிபாடு பண்ண, அதாவது மதித்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது ரொம்ப விசேஷம். நல்லா கேட்டுக்கோங்க, வயதான தாய் தந்தையர்களை வந்து பராமரிப்பது, அவங்களை பார்த்துக் கொள்வதெல்லாம் விருத்த சம்ரக்ஷணம் பேர். விருத்த சம்ரக்ஷணம் வந்து ஒரு நூறு பசுமாடுகளை வந்து பாதுகாக்க புண்ணியம் கிடைக்கும். அப்ப நம்ம வீட்டுல வயதான பெற்றோர்கள்லாம் இப்ப எடுத்துட்டு போய் முதியோர் இல்லத்துக்கெல்லாம் சேர்த்துறோம் பாருங்க. அந்த மாதிரி யாரும் தயவு செய்து சேர்த்துறாதீங்க. சனினாலே வயதில் மூத்தவர்கள் தான். ஒரு நிலையான செல்வ செழிப்பு வருமானம் இதெல்லாம் கொடுக்கணும்னா அவர் தான். குருன்னாலும் வயதான பெரியவர்கள் தான். சனியுடைய நன்மையையும் குருவுடைய பரிபூர்ண இதையும் கொடுக்கணும்னா வயதானவர்களை வந்து நம்ம முதல் பேணி காக்கணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல குருனாலே ஐந்துல இருந்து பதினோரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், இந்த பதினோரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த தான தர்மங்கள் நிறைய பண்ணுங்க. பெற்றோர் இல்லாமல் ஆதரவு இல்லாமல் இருக்க குழந்தைகளுக்கு அந்த அன்னதானம் செய்வது, இல்ல அந்த ஆசிரமங்களுக்கு அவங்களெல்லாம் சொல்லக்கூடாது, அவங்களாம் இறைவனின் குழந்தைகள் தான் சொல்லணும். அவங்கள அந்த அனாதைகள்லாம் நம்ம சொல்லக்கூடாது. இறைவனின் குழந்தைகள் கிட்ட நம்ம நிறைய வந்து அவங்களுக்கு ஒரு படிக்கிறதுக்கு ஒரு நோட் புக்கு, பேனா, பென்சில், அவங்களுக்கு வந்து ஒரு வஸ்திர தானம், யூனிஃபார்மு, அதே போல அவங்களுக்கு ஒரு ஃபீஸ் கட்டுவது, நோட் புக்கு, பேனா, பென்சில் சொன்ன மாதிரி வாங்கி கொடுப்பது. ஏன்னா குருனாலே பேரறிவாளன். அதனால நம்ம அவங்க அறிவு வளர்றதுக்கு தேவையான உதவிகளை செய்யும் பொழுது இந்த குருவானவர் நமக்கு இன்னும் வந்து சிறப்பான பலன்களை வந்து நம்மளுக்கு நிறைய வாரி வழங்குவார் இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்மளுக்கு சாதகமா இருந்தா இன்னும் நிறைய பலன்களை கொடுக்க போறாரு. அவரே வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து சாதகம் இல்லாம இருந்தா அந்த காலத்தில் கடந்து வரக்கூடிய தைரியத்தையும் கொடுக்க போறாரு. அதனால குருவுக்கான இந்த எளிமையான வழிபாடு இந்த குழந்தைகளுக்கு செய்யறது, நம்ம அஹ் மற்றவர்களுக்கு செய்யறதுலாம் நேரடியாக சென்றடையும். இதெல்லாம் சாத்வீக பரிகாரம், உடனே வந்து வேலை செய்யக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த குரு வக்ர பயிற்சியிலையும் நீங்க சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.